மினி, நான் வேலைக்கு போகிறேன், நீ வீட்டில் பத்திரமா இரு. சரிங்கம்மா, நான் பத்திரமா இருக்கேன். அம்மா என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க? நான் வந்து புதுசாக ஆரம்பிக்க போகிற ஹோட்டலுக்கு வந்து சப்பாத்தி பூரியெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். பாரு, கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், நீயாச்சும் நல்லா படிச்சு வா. சரிங்கம்மா, நல்லா நான் படிப்பேன். சரி வா, நான் வேலைக்கு போகிறேன், நீ வீட்டில் பத்திரமா இருக்கணும். ம் சரிங்கம்மா. வாங்கம்மா வாங்க, பூரி சப்பாத்தி எல்லாம் இருக்கும். அக்கா பவானி அக்கா, நான் அபினிஸ் பேசுகிறேன். எனக்கு ஒரு சப்பாத்தி தாங்க. இந்தாம்மா உனக்கு சப்பாத்தி. அக்கா உங்கள் சப்பாத்தி மாதிரி எதுவுமே இல்லைக்கா, அடித்து கலப்புங்க. புதுசாக ஓப்பன் பண்ணால் நல்லா ஓப்பன் பண்ணுவீங்க. இந்தாங்க ஐநூறுரூபா. அம்மா இது இரநூறுவா தான், பரவாயில்ல வச்சுங்க. இதுவே ரேட்டாக வச்சுங்க, எல்லாம் வாங்குவாங்க. சரிங்க, உங்களுக்கு என்ன வேணும்? எங்களுக்கு ரெண்டு சப்பாத்தி ஒரு பூரி தாங்க. இந்த வாங்க. ம் நல்லா தான் இருக்கு அக்கா சப்பாத்தி. அடிப்பொலி செம்மையா இருக்கு. நன்றிக்கா, நன்றி. இந்தாங்கக்கா உங்கள் சப்பாத்திக்காக ஐநூறுரூவா. நல்லா சாப்பிட்டு thank you mini. இன்னைக்கு அம்மாவுக்கு நல்ல வியாபாரம் ஆனிச்சு. இதே மாதிரி நாளைக்கு ஆகணும். அதனால் இப்பயே நான் மாலை அடுப்புன்னு சப்பாத்தியை சுட சுட ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். நீ ஒழுங்காக தூங்கிடு. நான் நைட்டு ஃபுல்லாக கஷ்டப்பட்டு சுட சுட சப்பாத்தி ரெடி பண்ணிட்டு காலைல ஹோட்டலுக்கு எடுக்க போகிறேன். ஓகே சரிம்மா. சரி சரி, நீ உக்காந்துரு. ஆ வாங்க வாங்க, சப்பாத்தி பூரி. அக்கா நான் நகுலன் பேசுகிறேன். எனக்கு ஒரு பூரி தாங்க. எந்த தம்பி பூரி? ஆ நன்றிக்கா, நல்லா தான் இருக்கு உங்கள் பூரி. இந்தாங்க ஐநூறுரூவா. சரிப்பா. ஆஹா, எங்களுக்கு ரெண்டு பூரி தாங்க, இல்லைன்னா சப்பாத்தி தாங்க, எது வேணால் தாங்க.
ஐயோ, அடுப்பு சப்பாத்திலாம் உடையுதே. ஆ ஆ. ஐயோ, என்ன உடையுது? சப்பாத்தி கொடுங்கக்கா. ஆ, எனக்கு மயக்கம் வர மாதிரி இருக்கு. என்ன கலக்கணும்? என் சாப்பாட்டில் ஒன்றுமே கலக்கல. ஆனால் டாக்டர் வந்திருக்கேன், உன் சாப்பாட்டில் ஃபுட் பாய்சனாக இருக்கு. ஐயோ, நான் ஒன்றுமே பண்ணல. என்னோட அடுப்பு வேற கீழே விழுந்துருச்சு. என்னோட அடுப்பு, என்னோட கடை எல்லாத்தையும் நான் சீல் பண்ணிட்டேன். ஹம், எனக்கு ஏன் இந்த கொடுமை? நேர்மையாக தான் இருந்தேன். வா, என் பேர் தான் மினி மினி மினி. நான் ஒரு தேவை. உனக்கு இந்த கேஸ் ஸ்டவ் தரேன். இதில் சுத்தமான சாப்பாடு இருக்கிறதுனால எது சேர்ந்தாலும் தரமாக இருக்கும். வாங்க வாங்க, பூரி பூரி. ஏய், ஏற்கனவே நீ சாப்பிட்டு நிறைய பேர் ஃபுட் பாய்சன் ஆகிருக்காங்க. இதில் புதுசாக வேறு இதுங்கிறியா? ஏய், இங்கே என்ன பிரச்சனை? ஏய், நீ மறுபடியும் கடை போட்டியா? இல்லை, இப்போ நல்லா தான் இருக்கு. ஆமாம், நல்லா தான் இருக்கு. ஆமாம், நான் இப்போ தான் எனக்கு வந்துச்சு ஃபோன். கழுகு தான் இதுக்கு காக்கா தான் காரணம்னு சொன்னிச்சு. அதுதான் நானும் வந்து பார்த்தேன். இது காக்கா தான் காரணம். மன்னிச்சிடுங்க. Please subscribe.